திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்மள இருக்கிற பக்தியானது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத யார் தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா இது கண்டிப்பாக எல்லோருமே வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். காதுகளால் கேட்கின்றோம், பிறர் சொல்ல வந்துட்டு அதை அப்படியே ஆமோதித்து ஏற்றுக்கொள்கின்றோம், நாமும் சிவபெருமானை வழிபடுகின்றோம், அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம கொண்டுள்ள பக்தி அப்படிங்கிறது உண்மைதான், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் இந்த உண்மையான பக்தியை யார் தீர்மானிக்க முடியும் அப்படின்னா இருவர் மட்டுமே தீர்மானிக்க முடியும். இருவரால் மட்டுமே நாம் கொண்டுள்ள பக்தியின் தன்மையை வந்துட்டு உண்மையா பொய்யா அல்லது இது ஒரு பொய் வேடமா அப்படிங்கிறத இரண்டு பேர் மட்டுமே தீர்மானிக்க முடியும். ஒன்று எல்லாம் அல்ல அந்த பரம்பொருள், எல்லாம் அல்ல அந்த சிவபெருமான். ஏன்னா பொய் வேடம் பூண்டாலும் கண்டிப்பாக இறைவனுக்கு தெரிந்துவிடும். நம்ம ஆடம்பரத்திற்காக பகட்டிற்காக சில விஷயங்களை செய்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது சிவபெருமானுக்கு தெரிஞ்சிடும். அதைத்தான் நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுலே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கொண்டு நக்கு நிற்பார் அவர் தம்மை நாணியே அப்படிங்கிற பாடல் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த அன்பு அப்படிங்கிறது அல்லது அந்த வழிபாடு அப்படிங்கிறது மனம் சார்ந்த ஒரு விஷயம். மனம் சார்ந்த ஒரு விஷயம், கண்டிப்பாக அது புறம் சார்ந்ததல்ல. நான் நிறத்தவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஐந்து நிறம் உடையவர் இறைவன் அப்படின்னு சொல்கிறோம். அது எல்லாமே குணங்களை குறிக்க வல்லது. இதில் ரொம்ப முக்கியமானது, இப்போ நம்மளுடைய நிறத்தை பொறுத்து ஒருவர் வெள்ளையாக இருக்கின்றார், மாநிறமாக இருக்கிறார், கருப்பாக இருக்கிறார், இவற்றிலே எவருடைய பக்தியை இறைவன் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் உடனே நம்மளுக்கு பதில் வரும் இல்லையா? நிறங்களை பொறுத்து பக்தி வராது, இறைவன் அத்தக அத்தன்மை அற்றவன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அப்போ உடல் அழகால், உடலில் அந்த வெண்மை கருமை இந்த மாதிரி நிறங்களால் பக்தி தீர்மானிக்கப்படுகிறதா என்றால் கட்டாயமாக கிடையாது, கட்டாயமாக கிடையாது. ஆடம்பரத்திற்காக சிலர் செய்கின்ற பகட்டுகளால் அந்த பக்தியானது தீர்மானிக்கப்படுமா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. அதற்காக எல்லாத்தையும் பகட்டு அப்படின்னு சொல்லிடக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இருப்பவர் செய்தால் அதை பகட்டு என்று நம்மால் சொல்லிவிட முடியாது, சொல்லவும் கூடாது. அந்த தன்மையை தீர்மானிப்பதும் இறைவனே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு அவங்களுடைய கர்மாவின் காரணமாக நிறைய பொருள் சேரும், சேர்கின்ற பொருளை எல்லாம் இறைவன் திருவடிக்கே செலுத்துவார்கள்.
நல்ல வழியில தான் சம்பாதிப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், எங்கேயாச்சும் வந்திருக்கும் பணம் அதை கொண்டாந்து கொட்டுறாங்க. கிடையாது, உண்மையான வழியிலே சம்பாதித்த பணமாக இருக்கும். தான் சம்பாதிப்பதிலே ஒரு பெரும் பகுதியை வந்துட்டு சிவ காரியங்களுக்காக, சிவ தொண்டுகளுக்காக சில அடியார் பெருமக்கள் செய்வார்கள். அவர்களை நாம் மனதாரும் தவறாக நினைத்து விடக்கூடாது. அதற்காகத்தான் நாம் இப்போ அது குறிப்பிடுவது. அது பகட்டுக்காக செய்கின்ற சேவையாக இருக்காது. ஒரு சிலர் உண்மையாகவே பகட்டிற்காக செய்பவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் வெளி உலக பார்வைக்கு அவர் பெரிய வள்ளல் போல காட்சி தந்தாலும் இறைவனின் பார்வையிலே அது உண்மையான பக்தியா பகட்டா என்பது தெளிவாக தெரிந்துவிடும். மனதிலே ஒரு தர்மம் செய்கின்றோம் என்றால் கூட, பிற உயிருக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கிறீர்கள் அல்லது ஒரு உயிரை அன்பாக தடவி கொடுக்கிறீர்கள் என்றால் கூட, அந்த கள்ளம் கபடம் இல்லாத பகட்டு இல்லாத அன்பு அங்கு இருக்கின்ற பட்சத்தில் அது இறைவனுக்கு தெரிய வரும். அது இறைவனுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக நீங்கள் கொண்ட பக்தி அத்தன்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் எப்பவுமே நம்ம மனசுல ஆழமா வைத்து கொள்ள வேண்டியது. நம் பக்தி அப்படிப்பட்டது தான். உள்ளே வந்து அன்பு, இரக்கம், கருணை, பொறுமை இதெல்லாம் இருக்கிறது அப்படிங்கும் போது அது எப்பயாவது மாறுமான மாறவே மாறாது. ஒரு ஞானி இருக்கின்றார். அந்த ஞானி இப்போ நீங்கள் போய் கொடியவர்கள் கூட்டத்துக்குள்ளே இருந்தால் கூட அவர் ஞானியாகத்தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு அனைத்து உண்மையும் அறிந்துவிட்ட பிறகும் கூட அவர் எங்கு சென்றாலுமே அந்த தன்மையிலிருந்து அவர் மாறுபவராக இருப்பது இல்லை. அதே சமயத்தில் ஞானியர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் அவர் தன்மை மாறப்போவது இல்லை. காரணம், அவர் மெய்ஞானம் அடைந்து விட்டார் என்றால் அந்த ஞானத்திலிருந்து அவர் வேறுபடுவது இல்லை. இப்போ மாணிக்கம் அப்படிங்கிற கல் நீங்கள் குப்பையில் இருந்தாலும் மாணிக்கம் தான், அதை தூக்கி கோபுரத்தில் வச்சாலும் மாணிக்கம் தான். அதே போல தான் இந்த சிந்தை தெளிந்தவர்கள், உண்மை புரிந்த புரிந்தவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் தன்மையிலிருந்து மாறுவதில்லை. அதே போலத்தான் இந்த வாழ்க்கையிலும் அவர்களுக்கு செல்வம் கோடி கோடியாக வந்து கொட்டினாலும் சாப்பிடுவதற்கு சாப்பாடே இல்லை என்ற நிலைமை வந்தாலும் சரி, உண்மையான புரிதல் உண்டானவர்கள், உண்மையாக இறைவனை உணர்ந்து கொண்டவர்கள், உண்மையான அன்புடையவர்கள் எந்த நேரத்திலும் ஒரே போல்தான் இருப்பார்கள். அதிலும் சிவபக்தர்கள் எந்த நேரத்திலும் எக்காரணம் கொண்டும் தன் நிலையை மாற்றிக்கொள்ளாதவர்கள். தன் நிலையை எப்படின்னா அந்த இரக்க குணம் அப்படிங்கிறது அவங்க மனசுல வந்துட்ட பிறகு, இறைவன் மீது அந்த அதீத அன்பானது உண்டான பிறகு கண்டிப்பாக அவர் எந்த நிலையிலிருந்தும் மாறுபடுவது இல்லை. அவர்கள் தன் நிலையிலிருந்து எப்பொழுதுமே மாறுபட மாட்டார்கள். ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். உள்ளத்திலே உண்டாகின்ற அன்பு அப்படிங்கிறது அந்த கள்ளம் கபடம் இல்லாததாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த இறைவனுடைய அருட்பார்வையை, அருட்கருணையை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டவர்கள் அன்பை முழுமையாக உண்மையானதாக வைத்திருப்பார்கள்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இரண்டு பேர் தான் நம் பக்தியை தீர்மானிக்க முடியும். ஒன்று இறைவன், ஒன்று இறைவன். நீங்கள் என்னதான் கள்ள வேடம் பூண்டு கோடி கோடியாக செலவு செய்து அல்லது புற உலகத்திலே நீங்கள் நடித்து நான் உண்மையான பக்தன் போல அடியான் போல நாம் நடித்தாலும் மற்றவர்கள் நம்பிவிடலாம். ஆனால் இறைவன் ஒருபோதும் அதை நம்பாமல் கள்ள சிரிப்பிலேயே நம்மை கண்டு கொண்டிருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பொய் வேடம் பூணுவது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. நம்மால் முடியவில்லை என்றாலும் முயற்சி செய்து அந்த உண்மையான அன்பை நமக்குள் பெறுவதற்கு அல்லது உண்டு செய்வதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபடலாம். அதுக்கு தேவை அடியார் சேவை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் அடியார் கூட்டத்தில் வந்துட்டு ஒரு கீழோனாக நம்மை இணைத்து கொண்டோமே ஆனால் கூட கண்டிப்பாக அந்த உண்மையான பக்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஆள் யார்? ஒன்று சிவபெருமான், அவர் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வார். ரெண்டாவது ஆள் நம்ம கொண்டுள்ள பக்தியானது உண்மையா பொய்யா என்ற ரகசியம் அவர்களுக்கு தெரிந்துவிடும். யார் அப்படின்னா நாம் தான். நாம் தான். அந்த நான் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவோம் இல்லையா, நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் இப்படின்ட்டு உள்ள இருக்கின்ற அந்த அற்புத சக்திக்கு நீ கொண்டுள்ள பக்தி உண்மையா பொய்யா என்பது தெரிந்துவிடும். இறைவனுக்கு தெரிந்துவிடும். இன்னொரு அந்த ரகசியமான ஆள் யார் என்றால் நமக்கு தான் தெரியும். நாம் கொண்டுள்ள பக்தியானது உண்மையா பொய்யான்னு சந்தேகமே இருக்காது. சில பேர் சொல்லுவோம் இல்லையா, நான் கொண்டுள்ள பக்தியின் மீது எனக்கு குழப்பமாக இருக்கிறது, நான் கொண்டுள்ளது உண்மையான பக்தியா பொய்யான. ஆனால் அந்த மனசுக்கு தெரியும் நம்ம கொண்டுள்ளது உண்மையான பக்தி இல்லை, இன்னும் நம்ம மெருகேற வேண்டியது இருக்கிறது, நாம் இன்னும் சின்ன சின்ன குற்றம் குறையோடு இருக்கின்றோம், இதையெல்லாம் திருத்தி கொள்ள வேண்டும்னு மனமானது அறிவுறுத்தும். கண்டிப்பாக அது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த சின்ன சின்ன மாற்றங்களை எல்லாம் செய்ய மறுக்கும் பொழுது நம்மை நாமே நினைத்து கொள்கின்றோம் நாம் சரியாகத்தான் இருக்கிறோம் என்று. சரியா இருக்கிறோமா இல்லையாங்கிறது உண்மையாகவே அந்த ரகசியமானது நமக்கு தெரிய வரும். ஒருவேளை மனது கூறுகிறது, நாம் புரிந்து கொள்கின்றோம், நாம் வைத்திருக்கின்ற அந்த பக்தியில் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தேவைப்படும், இன்னும் நிறைய நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கிறதுன்னு மனம் சொன்னால் உடனே கேளுங்கள். ஏன்னா இந்த மனசு இறைவனை நோக்கி எப்பொழுதுமே நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. நம்ம தான் இந்த புற உலக வாழ்க்கையிலே ஈடுபடுத்தி அந்த மனதை வந்துட்டு கெடுத்து விடுகின்றோம். இந்த சின்ன சின்ன பொருட்களுக்கு சிற்றின்பங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அந்த மனதை வந்துட்டு தவறான பாதையிலே அழைத்து சென்று அதுக்குள்ளே வந்துட்டு வக்ர எண்ணங்களை உண்டாக்குவதும் நாம் தான். ஆனால் அது எப்பவுமே இறைவனை நோக்கியே இருக்கும். இப்போ எப்படி சிவபெருமானை நோக்கி நந்தியம்பெருமான் அமர்ந்திருக்கிறாரோ அதே போல உள்ளே இருக்கின்ற இறைவனை நோக்கி தான் இந்த மனமானது குவிந்திருக்கும். நம்ம வந்துட்டு அதை திசை திருப்புவதன் வாயிலாக, வேற வேற எண்ணங்களில் போவதன் வாயிலாக நம் மனமானது தடுமாறுகிறது.
அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. அந்த மனம் சொல்லும், நீ கொண்டுள்ள பக்தி உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. அது உண்மை என்று சொன்னால் அந்த வழியிலே பயணிங்கள். சின்ன இடத்துல நெருடல் வந்தாலும் இந்த மனம் சொல்லி, டேய் என்னையவே நீ ஏமாத்த பார்க்குற பத்தியா, இன்னும் உனக்கு அந்த பக்குவ நிலை வரல அப்படின்னா அந்த பக்குவ நிலைக்கு என்ன பண்ணணும்னு மனதிடம் கேட்டால் அந்த மனதே நமக்கு பதில் சொல்லும். அந்த மனதே பதில் சொல்லும். இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு, இன்னாரை பின்பற்றணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நமக்கு சொல்லும். அதை முழு மனசோட ஏற்றுக்கணும், முழு மனசோட ஏற்றுக்கணும். ஒருத்தரை பின்பற்றுறது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமெல்லாம் இல்லை. அந்த மனசில் அகங்காரம் இல்லாமல் இருந்தால் போதும். நம்ம நினப்பெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, நான் பக்தியில் உயர்ந்த நிலையை அடைந்து விட்டு நான் ஒருவரை பின்பற்றுவதா அப்படிங்கிற அந்த எண்ணம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, குழந்தைகளிடமிருந்து கூட நமக்கு அந்த அறிவுரையானது கிடைக்கும், தீட்சையானது கிடைக்கும். மனதிலே ஏற்படுத்தக்கூடிய மாற்றம், மனதில் ஏற்படக்கூடிய மாற்றமே தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனை மாற்றக்கூடியது. அப்போ உங்களோட அனுபவங்கள் எங்கிருந்தெல்லாம் கிடைக்கிறதுனா பிறந்த குழந்தையிடம் கூட இருக்கும். பிறந்த குழந்தை உங்களை விட பன்மடங்கு வந்துட்டு வயதில் சிறியதாக கூட இருக்கும். ஆனால் அதன் உள்ளே இருக்கின்ற ஆத்மா உங்களை விட பல மடங்கு வயதானதாக, அனுபவம் பெற்றதாக இருக்கக்கூடும். அப்போ நம்ம பெரியவங்க சின்னவங்க அப்படின்லாம் ஒதுக்கிட முடியாது. யார்கிட்ட இருந்து என்ன அறிவுரை நமக்கு கிடைக்கின்றதோ அந்த அறிவுரையானது நமக்கு தேவைப்படுகின்ற பட்சத்தில், ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை தேடி இருப்போம், நிறைய விஷயங்களை தேடி இருப்போம், தேடுறதுக்காக முயற்சி செஞ்சிருப்போம். அப்படி அந்த விஷயங்களை தேடும் பொழுது உண்மையாகவே ஒரு குருவிடமிருந்து அதற்கான விடை நமக்கு கிடைக்கவில்லை, குருவை என்னால் தேட முடியவில்லைன்னா இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது அந்த அனுபவத்தை பெற்ற முதிர்ந்த ஆன்மா எந்த உடலில் இருந்தாவது உங்களுக்கு அந்த தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் தேவை, இது இப்படித்தான் அப்படிங்கிற அந்த தகவலானது நம்மை தேடி வந்து சேரும். அப்ப காது கொடுத்து கேட்க வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்டாலே போதுமானது. கண்டிப்பாக அது வந்து நம்மை வழிகாட்டக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரே விஷயம்தான். இப்போ பால் இருக்குது, பாலை பெரும் பொத்தான் பொதுவாக நம்ம பார்த்தோம்னா பால் தான், தண்ணி போல தான் பால் இருக்குது இல்லையா? தண்ணி போல தான் பால் இருக்குது. அது தண்ணி போலன்னா நீர்மத்தன்மையோட இருக்குது. அது ஒரு பக்குவமாக நிலைக்கு காய்ச்சி அதில் வெண்ணெய் உண்டாகுது. கொஞ்சம் திரவ திடநிலை கலந்து வெண்ணெய் அந்த ஆடையானது உண்டாகிறது. அந்த ஆடையை மொத்தமாக எடுத்து வைத்து மீண்டும் வந்துட்டு அதை சிலுப்பும் போது, சிலுப்புவாங்க இல்லையா, சிலுப்பும் போது பார்த்திங்கன்னா கட்டியாக அந்த நீர்மமும் திண்மமும் கலந்திருந்ததில் இருக்கக்கூடிய திண்மம் மட்டும் உருண்டு வெண்ணெயாக வெளிவருகிறது.
அந்த வெண்ணெயாக வெளிவருகின்ற அந்த பொருளை எடுத்து நெருப்பிலே சுடும் பொழுது, நெருப்பிலே நம்ம வடச்சட்டியில் போட்டு காய வைக்கும் பொழுது நெய்யாக மாறுகின்றது. நெய்யாக மாறுகின்றது. திரவ நிலையிலே நல்ல மனம் வீசக்கூடிய பால் அந்த வாசம் இருந்திருக்காது, ஆனால் நெய்யில் வாசமானது இருக்கும். அந்த வாசம் வீசக்கூடிய நெய்யாக மாறுகிறது. அந்த நெய்யை வந்துட்டு திருப்பி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஆற வைக்கும் போது கொஞ்ச நேரம் கழித்து திருப்பியும் அது ஒரு திடநிலையும் திரவ நிலையும் கலந்த நிலைக்கு வந்து போயிடும். பாதி அந்த கொழ கொழன்னு இருக்க நிலைக்கு போகும், அப்புறம் ஒரு கட்டி நிலைக்கு போகின்றது. இப்போ இதில் எது உண்மை? நீங்கள் பாலாக பார்த்தீங்க, நம்ம பாலாக பார்த்தோம், அது பாலாக, பாலுக்குள்ளே வெண்ணெய் இருந்திருக்கு, தயிராக மாற்றியும் சிலுப்புவாங்க, இல்லை அந்த ஆடை எடுத்தும் சிலுப்புறாங்க. அப்போ அதுக்குள்ளே அந்த ஆடையானது இருந்திருக்கு. அப்போ அந்த ஆடை இருந்துதா இல்லையா பாலில்? நம்ம பார்க்கும்போது தென்பட்டதா தென்பட்டலையா? ஒரு பக்குவ நிலை அடையும் போது ஆடையானது வந்தது. அதையெல்லாம் எடுத்து வைத்து அதை இன்னொரு பக்குவ நிலைக்கு மாற்றும் பொழுது வெண்ணெயானது வருகிறது. அதை இன்னும் சூடுபடுத்தி ஒரு பக்குவ நிலையை ஏற்படுத்தும் பொழுது நெய்யாக மாறுகிறது. அப்போ ஒரே பொருளுள் இத்தனை பொருட்கள் உள்ளடக்கி இருப்பது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு விடை கிடச்சிடும். ஒரே பொருள் தான் பால் அப்படிங்கிறது, ஒரு பொருள் தான். பாலாக குடிச்சிட்டோம்னா அதுக்குள்ளே இருக்க நெய்யையோ வெண்ணெயோ நாம் உணர்வதில்லை, அது பாலாக நினைத்து கொள்கின்றோம். மாறாக இந்த பாலினுள் கெட்டுப்போகக்கூடிய பாலில் தான் கெடாத நெய் உண்டு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பாலானது கெட்டு போய்விடும், ஆனால் அதுக்குள்ளே கெட்டு போகாத நெய் இருக்கு இல்லையா? அதே போல தான் இந்த உடலானது அழிந்துவிடும். இந்த உடலுக்குள் அழியாத ஜீவாத்மா அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இருக்கிறது. அந்த ஜீவாத்மாவை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் பரமாத்மாவை நாம் சரணடைந்து விட வேண்டும். பரமாத்மாவை சரணடைந்து விட வேண்டும். இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவுடன் இரண்டர கலத்தல் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு உயரிய நிலை. அது இந்த ஜென்மத்திலே நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கும்போது இறைவன் நம் மீது அதீத கருணையை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அன்பர்களே, கேட்பதற்கு சாதாரண விஷயமாக தோன்றக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் அதில் உள்ள அர்த்தங்களை புரிந்து கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையிலேயே பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோமா அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா நான் பெரிய நிலைக்கு சென்று விட்டேன், இனி வருவதெல்லாம் என் செவிகளுக்கு எட்டாது, தேவையில்லை அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோன்னா கண்டிப்பாக எதுவுமே கைகூட போவதில்லை. சின்ன சின்ன அசைவுகளும் உலகத்திலே நிலக்க நிகழக்கூடிய சின்ன சின்ன அசைவுகளுமே நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தரும். நாம் புலி சிங்கம்தான் நமக்கு வாழ்க்கையுடைய தத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நினச்சாலுமே தப்பு தான். ஊர்கின்ற எறும்பு, எலி, புலி, இது மாதிரி எல்லா உயிரினங்களும் நமக்கு வாழ்க்கையுடைய தத்துவத்தை கற்றுக்கொண்டே கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். நம்ம அதை கவனிக்க வேண்டும். இந்த இயற்கையை கவனிக்க வேண்டும். இயற்கையினுடைய நிகழ்வுகளை கவனிக்க வேண்டும். அவ்வாறு கவனித்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சில நுண்ணிய விஷயங்கள், நம் கண்களுக்கு புலப்படாத விஷயங்கள், நம் காதுகளால் உணர முடியாத அந்த ஒளியெல்லாம் நமக்கு கேட்கக்கூடும். அதற்கு தேவை பொறுமை, கருணை, அன்பு அப்படிங்கிற விஷயங்கள் தானே தவிர ஆணவம், அகங்காரம், கர்வம் அது அல்ல. ஆணவம், கர்வம், அகங்காரம் எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மற்றவர்கள் பேசுவது கூட சத்தமாக பேசினாலும் காதில் விழுகாது. அப்புறம் எங்கே குயில் பேசுகிறத கேட்கறது, மயில் பேசுகிறத கேட்கறது? அதனால தான் இந்த அன்பு அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக பொறுமையை வளர்த்து கொண்டோமேயானால், பிறர் பேசுவதை கேட்கக்கூடிய ஆற்றலை பெற்றோமேயானால் கண்டிப்பாக எல்லாமே சுகமாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. நாம் எடுக்கின்ற முயற்சி தான் நம்ம வாழ்க்கையிலே நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதை எப்போவுமே மறந்துடாதீங்க.